ஆகாசவாணி சுழல்விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் உலகத்தின் கவனத்தை ஈர்த்து வரும் இந்தியா தற்போது மற்றுமொரு முக்கிய மைல்கல்லை தொட்டுள்ளது. அதுதான் இங்கிலாந்து நாட்டுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். தன் தொலைநோக்கு பார்வைக்காகவும் அனைவரையும் ஒருங்கிணைத்துச் செல்லும் தலைமைத்துவத்திற்காகவும் பல நாடுகளின் பெருமைமிக்க விருதுகளையும் கௌரவங்களையும் பெற்று வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த ஜூலை 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை மேற்கொண்ட இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவு நாடுகளுக்கான பயணத்தில் இந்த சிறப்புமிகு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார். இந்திய நேரப்படி ஜூலை 24ஆம் தேதி நள்ளிரவு 12:05 மணிக்கு லண்டன் சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடியை இங்கிலாந்து மற்றும் இந்திய பிரதிநிதிகள் வரவேற்றனர். இங்கிலாந்தில் வசித்து வரும் இந்திய மக்களும் மாணவர்களும் விமான நிலையத்தில் திரண்டு பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து இங்கிலாந்து பிரதமர் திரு கியர் ஸ்டாமரை பிரதமர் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். தனது இல்லத்தில் இந்திய பிரதமருக்கு இங்கிலாந்து பிரதமர் பாரம்பரிய முறையில் விருந்தளித்தார். இதையடுத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு இங்கிலாந்தில் நடந்தது. இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதற்கான ஒப்பந்தத்தில் இந்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயலும் பிரிட்டன் வர்த்தக அமைச்சர் திரு ஜோனத்தன் ரெனால்ட்ஸும் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தம் இந்தியா இங்கிலாந்து உறவில் ஒரு மைல்கல் என்கிறார்கள் நிபுணர்கள். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறிய பிறகு மேற்கொள்ளப்பட்டிருக்கும் மிக முக்கிய ஒப்பந்தம் இது என்று குறிப்பிட்ட இங்கிலாந்து பிரதமர் திரு கியர் ஸ்டாமர், இந்தியாவுடனான இந்த முக்கிய ஒப்பந்தம் இங்கிலாந்தில் வேலைவாய்ப்புகள், முதலீடுகள் மற்றும் வளர்ச்சியை உருவாக்கும், மேலும் உழைக்கும் மக்களுக்கு பொருளாதார நலன்களை அளிக்கும். இதுதான் மாற்றத்திற்கான தங்களது செயல் திட்டம் என்று தெரிவித்துள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையிலான இந்த ஒப்பந்தம் குறித்து 2022ஆம் ஆண்டு முதல் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்தது. கடந்த பிப்ரவரியில் மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் லண்டன் சென்றபோது இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது. மத்திய அமைச்சரவை ஜூலை 22ஆம் தேதி இந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் வழங்கியது. இதையடுத்து இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தமிழகத்திற்கு மிகவும் சாதகமாக அமைந்துள்ளதாக தொழில்துறையினர் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ஜவுளி, கடல் சார்ந்த உணவு வகைகள், காலணிகள், நகைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஏற்றுமதி அதிகரிக்கும். இங்கிலாந்தில் உற்பத்தியாகும் கார்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரிக்க தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள தொழில்துறையினருக்கு பணி ஆணைகள் அதிகம் கிடைக்கும். மின்சார வாகனங்கள் மீதான வரி 110% 10% குறையும். இந்த ஒப்பந்தம் வணிக நோக்கத்தை தாண்டி இந்தியர்கள் பிரிட்டனில் வாழ்வதை எளிதாக்குகிறது. அங்குள்ள 36 சேவை துறைகளை அவர்கள் பெற முடியும். பிரிட்டனில் அலுவலகம் இன்றி 35 துறைகளில் 2 ஆண்டுகள் இந்திய வல்லுநர்கள் அங்கேயே பணியாற்ற முடியும். இதனால் 60,000 ஐடி வல்லுநர்கள் பயன்பெறுவார்கள் என்று வர்த்தகத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
இந்த நிகழ்வுக்கு பிறகு இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸை சந்தித்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சுற்றுச்சூழல் இயக்க முயற்சியான அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கத்தின் அடையாளமாக அப்போது மன்னர் சார்லஸுக்கு மரக்கன்று ஒன்றை பரிசாக வழங்கினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. விரைவில் இந்த மரக்கன்றை மன்னர் சார்லஸ் நடவு செய்வார் என்று இங்கிலாந்து அரச குடும்பத்தின் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னர் சார்லசுடனான இந்த சந்திப்பு அருமையானது. அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கத்தில் மன்னர் சார்லஸ் இணைவது உலக அளவில் பலரையும் ஈர்க்கும். சூழல் பாதுகாப்பு குறித்தும் இருவரும் உரையாடினோம் என்று இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் பதிவு செய்தார். இங்கிலாந்து பயணத்தை நிறைவு செய்து கொண்டு மாலத்தீவு நாட்டின் 60வது சுதந்திர தின கொண்டாட்டங்களில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் பொருட்டு மாலத்தீவுக்கு சென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அத்தேசம் பிரம்மாண்ட வரவேற்பளித்து பெருமிதம் கொண்டது. தலைநகர் மாலேயில் தரையிறங்கிய பிரதமர் திரு மோடிக்கு அந்நாட்டு அதிபர் டாக்டர் முகமது முய்சு தலைமையில் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. மேலும் ஏராளமான இந்தியர்களும் விமான நிலையத்தில் திரண்டு பிரதமரை வரவேற்றார்கள். இதையடுத்து மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவை சந்தித்து பேசினார். வானிலை, டிஜிட்டல், பொது உள்கட்டமைப்பு, UPI ஆகிய துறைகளில் 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இரு தலைவர்களும் பரிமாறிக்கொண்டனர். மாலத்தீவின் குடியரசு சதுக்கத்தில் நடைபெற்ற சுதந்திர தின அணிவகுப்பை மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது முய்சுவுடன் பிரதமர் நேரில் பார்வையிட்டார். மாலத்தீவு பயணத்தை முடித்துக் கொண்டு தமிழகத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நேரடியாக தூத்துக்குடிக்கு வந்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. தனது 2 நாள் பயணத்தில் தூத்துக்குடியில் விரிவாக்கம் செய்யப்பட்ட விமான நிலையத்தை திறந்து வைத்து 4500 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பேசிய பிரதமர், இங்கிலாந்துடன் இந்தியா மேற்கொண்டுள்ள தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் தமிழகத்திற்கு உத்வேகம் அளிக்கும். புதிய ஒப்பந்தம் மூலம் இங்கிலாந்தில் விற்பனையாகும் 99% இந்திய பொருள்களின் விலை குறையும். இந்திய இளைஞர்கள் வேலைவாய்ப்புகளை பெறுவார்கள் என்று குறிப்பிட்டார். பிறகு கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்த முதலாம் ராஜேந்திர சோழனின் ஆடி திருவாதிரை திருவிழா நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்றார். அந்நிகழ்வில் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது. பிரதமர் உலகின் பெரும்பாலான நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இங்கிலாந்துடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் தற்போதைய பயணம் வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.